வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே, இன்று யாழ்ப்பாணம் புங்குடுதீவு
காட்டுவதற்கு ஆகையினாலே இந்த சன்னிதானத்திலே தொடர்ந்து ரெண்டு படங்கள் போய்கொண்டிருக்கின்றன. எனவே உங்கள் நகைகள், உங்கள் குழந்தைகள் என்பவற்றில் நீங்கள் கூடிய கவனம் செலுத்த வேண்டும்.
ஊரைதீவு என்னும் இடத்தில் அமைந்துள்ள பாணாவிடை சிவன் கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நீங்கள் வந்த நோக்கம் சிறப்பாக நிறைவேறி நீங்கள் எல்லாம் வீடுகளிலும் வைத்து எந்த விதமான அசம்பாவிதங்களும் இந்த கோவில் வீதியிலே நடைபெறாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு நீங்கள் உங்களுடைய சொல்ல வேண்டும்.
இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை காண்பதற்காக உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலிருந்தும் பல பக்தடியார்கள் வருகின்றுள்ளார்கள்.
உங்களுடைய நகைகள், பொருட்கள், குழந்தைகள் என்பவற்றை கூடிய கவனம் செலுத்துமாறு ஆலய தர்மகர்த்தா சபையினர் பணிவாக கேட்டுக்கொள்கின்றார்கள். எனவே இவர்களுக்கு இனம் கண்டால் உடனடியாக தர்மகர்த்தா காரியாலயத்தில் வந்து கூறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ராமலிங்கேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பாணாவிடை சிவனாலயத்தின் அழகிய காட்சிகளை உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றேன்.
நன்றி.
இலங்கையிலே மிகவும் பிரயோஜனமான ஆலயமாக திகழும் இந்த புங்குடுதீவு பாணாவிடை சிவனாலயம் சகல ஆலயங்களும் பிள்ளையார் ஆலயம் சகலதும் கருங்கல்னாலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் என்ன அற்புதம் என்றால் கொடி ஸ்தம்பம், அதாவது கொடி ஸ்தம்பம் கருங்கல்லினால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோபுர கோபுர கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்காக தென்னிலங்கையிலிருந்து யானை ஒன்று அழைக்க அழைத்து வரப்பட்டு உருவாக வருகின்றிருந்தது. இந்த ராமலிங்கேஸ்வரர் என அழைக்கப்படும் இந்த பாணாவிடை சிவன் கோவிலின் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளை காண்பிப்பதற்காக உங்களை அழைத்துச் செல்கின்றேன். வாருங்கள், இந்த நிகழ்ச்சிகளை கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளை பார்த்து அவன் அருள் பெறுவோம். ராமலிங்கேஸ்வரன் வரலாட்சி உங்களுக்கு கிடைக்கட்டும். வாருங்கள்.
உலக நாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்து மக்களும் புங்குடுதீவிலே பிறந்து வளர்ந்து உலக நாடுகளினுடைய முகவரியாக பொன்கொடுத்த தேசத்தினுடைய மகான்கள், மன்னர்கள் எல்லோரும் அரகரோகரா முருகப்பெருமானுடைய தூவி வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. முருகப்ப அருமையான உலகம் பேசிக் கொண்டிருக்கிறது. இவர்கள் தொலைக்காட்சிகள் இந்த காட்சிகளை உலகம் முழுவதும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நவநவ திருக்கும்பல் இருக்கிறார். அதிகமாக காட்சி அளித்த ஆனால் யாழ்ப்பாண திருமணத்திலே இருந்து ஆயிரம் ஆயிரம் ஆலயங்கள் ஆண்டவனை சிவபெருமானுடைய அபிஷேகம், அதாவது ஆணி திருமஞ்சனம் என்று சொல்லுகின்ற நந்தினி நாட்கள் திருக்கேதீஸ்வரம், திருக்கோணேஸ்வரம், முன்னேஸ்வரம், நகுலேஸ்வரம், தாந்தோன்றி ஈஸ்வரம், ஈழத்து சிதம்பரம், பாணாவிடை சிவன் கோவிலே இன்றைக்கு ஆணி திருமஞ்சனம், ஆணி உத்தர பெருவிழா, கும்பாபிஷேக பெருவிழாவாக நேர்த்திய சடங்காக அமைந்து வருகிறது. ஒரு காலத்திலே ராஜராஜ சோழர் ஆலயங்களை கட்டினார், கோபுரங்களை இயற்றினார். அந்த வழியே அந்த வம்சத்திலே உண்மையிலே பிறந்து வாழ்ந்து உயர்ந்து உலகத்தினுடைய முதலாளியாக இருக்கின்ற மன்னர்கள் உங்கள் மன்னர்களுடைய செல்வத்தோடு பங்கெடுத்த நாட்டினுடைய பங்கெடுத்த நாடு என்று சொன்னால் புங்குடுதீவு மக்களுக்குத்தான் இருக்கிற ஒரு சிறப்பு, ஒரு இலக்கணம். இந்த இலக்க தலைமையில இந்த புனரீனாட்டு விழா, கும்பாபிஷேக பெருவிழா அற்புதமாக அமைகிறது. ஆனால் அழகான தரிசனம், அற்புதமான திருப்பால் ஆயிரம் ஆயிரம் அறிஞர்கள் உங்கள் திருநாட்டிலே ஈழத்து ராமேஸ்வரத்தானுடைய நவகலங்களுடைய திருவிழா அற்புதமாக நடைபெறுகிறது. ஆமாம், அற்புதமாக நடைபெறுகிறது. ஆமாம், அழகோகரா ஈழத்து
பன்னிரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை ஆணி உத்தர சிவபெருமானுடைய அபிஷேக நாட்கள். ஆறு அபிஷேகங்களுடைய ஆணி திருமஞ்சனம் என்று சொன்னாலே பொருத்தமான திருமஞ்சனம். ஆமாம், இந்த வர்ணனைகளோடு உங்களுடைய சைவ சித்தாந்த பண்டிதர் வர்ணனை கலாநிதி மதுரமைக்காரி என்று அருளானந்தநாயகி ஐயா இணைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அற்புதமாக பக்திபூர்வமாக
ஒரு அறிவித்தலை நாங்கள் முதலிலே தர வேண்டும். அன்பான பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்கள் அணிந்து வந்த இந்த பொன் நகைகளை ஆபரணங்களிலே அவதானமாக இருங்கள். கொடுத்து வந்த உடைமைகள், அழைத்து வந்த பிள்ளைகள் யாவற்றிலும் நீங்கள் அவதானம் பூண வேண்டும் என்று. ஆமாம், இப்பொழுது சிவாச்சாரியார்கள் திருக்கரத்தில்
பர்வதபத்னம்பிகா சமேத ராமலிங்க பரமேஸ்வரஸ்ய ஜெய் விஜயீ பவ நாட்டியாஞ்சலி ஆரபேது. மின்ன ஒலி ஒளி அமைப்பாளர்களுக்கு வேண்டுகோள், இந்த நாட்டியாஞ்சலிக்குரிய பதிகத்தை பாடவிடுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் இந்த நாட்டியாஞ்சலி அமைப்பாளர்கள்.
இந்த சாவியை தூக்கு போய்.
பாணாவிடையப்பனுடைய பாதார பிந்தங்களிலே சமர்ப்பியுள்ளது. இதனைத் தொடர்ந்து உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளம் புறாநாட்டு வாய் கோபுர வாயில் கும்பாபிஷேக பிரதம குடம் வெளிவீதி வலம் வந்து பாததீர்த்தம் வழங்கி அப்பனு பானாவிடை அப்பனுக்காக சமர்ப்பிக்கப்படுகின்ற இந்த நவதள ராஜகோபுரத்தினுடைய திருக்கலவும் அவருடைய புதல்வனாக விளங்குகின்ற கணபதி அப்பனுடைய வாகனமாக யானையினாலே திருக்கலவம் திறக்கப்பட்டு மூலாலயம் சென்று அப்பனுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் குறிப்பிட்ட சுபமுகூர்த்த வேளையிலே நடைபெறுவதற்கு எல்லாம் வல்ல பர்வதவர்த்தினி அம்பிகை உடனுடைய ராமலிங்கேஸ்வர பெருமானுடைய திருவழிகளை நாங்கள் போற்றி வணங்கி இன்றைய தினம் இந்த மகா கும்பாபிஷேக வைபவத்திற்கு வருகை தந்த ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா சபையினர்கள், திருப்பணி சபையினர்கள், பாணாவிடையப்பனுடைய மேலான அடியவர்கள் அனைவருக்கும் எம்பெருமானுடைய திருவருள் பொழிவு கிடைத்து மண்ணில் வெள்ளம் வாழ வேண்டும் என வாழ்த்தி நல்லாசிகள் கூறி தற்பொழுது பூண்டி கும்பாபிஷேகத்திற்கான திருக்குடங்கள் புறப்படமாகின்றன.
அற்புதமாக ஆலய பிரதம குரு பிரியா கலாம சமர்ப்பணங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இனிமேல் ஆசீர்வாதம் அங்கர் பணி அருகரோகரா. அற்புதமாக அற்புதமாக பாணாவிடை சிவனுக்கு, பாணாவிடை சிவனுக்கு, பாணாவிடை எம்பெருமானுக்கு, ஈழத்து ராமேஸ்வர பெருமானுக்கு, ஈழத்து ராமேஸ்வர பெருமானுக்கு, ஈழத்து ராமேஸ்வர அப்பனுக்கு, எங்கள் சிவனுக்கு. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். அரகரோகரா. பாணாவிடை அப்பனுக்கு, பாணாவிடை அப்பனுக்கு, பாணாவிடை சிவனுக்கு.
ராமலிங்கேஸ்வர சிவாய நமः. மாதவஸ்தோத்திர உபசாரம் சமர்ப்பயாமः. தேவதேவோத்தம தேவதா சார்வௌம அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகः ஸ்ரீ பர்வதவர்தன்யம் பாசமேத ராமலிங்கேஸ்வர சிவः. பக்தஸ்தோத்திர பிரியாய சம்பந்த சுந்தர வாகீஷ மணிவாசதேஹிய.
சிந்திப்பாரவர் சிந்தையுள்ளானை ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் நீட்டி வழிபடப் பெற்ற கால காலனை கம்பனம் மாலை காண கண் அடியேன் பெற்றவாரே. ஏ பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி என்னும் மொட்டரா மலர் பறித்திறங்கி பத்தியால் நினைந்து பரவுவார் தமக்கும்.
வேண்டி எல்லோருக்கும் வான்முகில் வளாதுவீக மதிபலம் துறக்கவென்ற போன்முறையில் அரசு செய்து குறைவில்லாதீர்கள் வாழ்க. நான்மறை அறங்களோங்க நற்குவம் வேண்டி மல்க மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். அரகர நம பார்வதி பதையே, அரகர நம பார்வதி பதையே. திருச்சிற்றம்பலம்.
எல்லா அடியவர்களுக்கும் அன்பான வேண்டுகோள். எங்களுடைய சிவாச்சாரியார்களுடைய கட்டளைப்படி, அவர்களுடைய வேண்டுகோள் படி நீங்கள் அனைவரும் இந்த கும்பாபிஷேக பெருவிழாவிலே பணிகாக்குமாறு வேண்டுகிறோம். சிவாச்சாரியார்களுடைய அவர்கள் யாவரையும் நாங்கள் வணங்கிக் கொள்கிறோம். பாராமணி சிவனுடைய இந்த கும்பாபிஷேக தலைவர் சண்முகராஜ குருக்கள் அவர்களுடைய நெறியாள்களிலே ஈழத்தினுடைய தலைசிறந்த சிவாச்சாரியார்கள் கலந்து கொள்ளுகிற நீதிக்குரிய சடங்கு கும்பாபிஷேக பெருவிழாவாக, அற்புதமான திருவிழாவாக அமைந்து கொள்கிறது. ஆனால் விநாயகர் பெருமான் எல்லோருக்கும் முதலில் கிடைக்க
உலகம் முழுவதும் இன்றைக்கு பாணாவிடை சிவன் புங்குடுதீவு பொன்கடத்த நாட்டினுடைய பாணாவிடை சிவன் கோவிலுடைய ஈழத்து ராமேஸ்வரத்தினுடைய ஊரதீவு ஐயனாருடைய திருவருள்மிகு ஸ்ரீ.
அன்பார்ந்த உறவுகளே, இதுவரை புங்குடுதீவு ஊரைதீவு ஊரைதீவு பாணாவிடை சிவன் கோவிலின் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளை, அற்புதமான நிகழ்ச்சிகளை உங்களுக்கு காண்பித்திருந்தேன். ராமலிங்கேஸ்வரர் என்று அழைக்கப்படும் இந்த ஆலயம் அற்புதமானது. இந்த அற்புத காட்சிகளை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் ராமலிங்கேஸ்வரன் அருள் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.